உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எளிய மருந்துகளை நமக்கு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுக்கின்ற நிகழ்ச்சி இது. இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். வேப்பம் பிசின், வேப்ப மரத்தினுடைய பிசின், அது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அதை வாங்கி நன்கு பொடித்து காய்ச்சிய பாலை ஆற வைத்து அதிலே வேப்பம் பிசினை கலந்து ஒரு சேர உறவாடும்படி குழைத்து உடல் முழுவதும் பூசி வைத்திருந்து ஓரிரு மணி நேரங்கள் கழித்து குளிப்பதினாலே தோலை பற்றிய அத்துணை தொல்லைகளும், அரிப்பு, நமைச்சல், தேமல், சொறி, சிரங்கு இவை அத்துணையும் விலகி போகும் இந்த வேப்பம் பிசினாம் பாலும் சேர்ந்த மருந்தாலே என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆடாத்தோடை. ஆடாத்தோடை என்பது நுரையீரலுக்கு ஒரு அற்புதமான மருந்து, கல்லீரலுக்கு ஒரு கை கண்ட மருந்து என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். 2 ஆடாத்தோடை இலைகள் எடுத்து 7-8 மிளகு சேர்த்து ஒரு சேர அரைத்து இரு வேளை காலை மாலை என்று இரு வேளை சில நாட்கள் சாப்பிட்டு வருவதனாலே தொண்டையை பற்றிய தொல்லைகள், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, வீக்கம், நெஞ்சக கோளாறுகள், நெஞ்சிலே இருக்கின்ற சளி இவற்றையெல்லாம் முறித்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு நல்மருந்தாக மட்டும் அல்லாமல் கல்லீரலுக்கு பலம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு துணை மருந்தாகவும் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, டெர்மினேலியா பெல்லெரிக்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது தான்றிக்காய் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. தான்ற காய என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர். விபீதகி என்று வடமொழி பெயரை இது பெற்றிருக்கிறது. இந்த தான்றிக்காய் துவர்ப்பு சுவையுடையது என்பதனாலே கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய் இந்த 3 துவர்ப்புகளும் சேர்ந்து திரிபலா என்கின்ற மருத்துவத்திலே இது மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றது. ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்கின்ற வகையிலே ஏதேனும் ஒழுக்கு, குருதி ஒழுக்காக இருந்தாலும் சரி, வெள்ளை பூக்கள் என்கின்ற ஒழுக்காக இருந்தாலும் சரி, பால் வினை நோய் ஒழுக்கு என்றாலும் சரி, சீதபேதி என்கின்ற வகையிலே கழிச்சலாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் நிறுத்துகின்ற ஒன்றாக இது திகழ்கிறது.
டானிக் என்கின்ற வகையிலே உடலுக்கு உரமூட்டியாக இந்த தாண்டிக்காய் விளங்குகிறது. எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே நெஞ்சகச் சளியை சரி செய்யக்கூடிய ஒன்றாக, இருமலை நீக்கக்கூடிய ஒன்றாக, தொண்டைக்கு இதம் தரக்கூடிய ஒன்றாக இந்த தாண்டிக்காய் விளங்குகிறது. இந்த தாண்டிக்காய் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தாண்டிக்காயை பயன்படுத்தி கண்களில் ஏற்படும் சோர்வை போக்கி கண்களுக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருந்து, தசைகளில் ஏற்படும் தளர்வை போக்கி உடலை உரமாக்கக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தாண்டிக்காய் பொடி, நாட்டு சர்க்கரை, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இதோட நம்ம தாண்டிக்காய் பொடி சேர்த்துக்கலாம். தாண்டிக்காய் பொடி நம்ம ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். தாண்டிக்காய் பொடியை நம்ம பிளெயினாக அந்த மாதிரி தண்ணியில் இட்டு கொதிக்க வச்சுட்டு கஷாயம் தயார் பண்ணி வடிகட்டிட்டு அந்த கஷாயத்தை கொண்டு நம்ம கண்களை கழுவிட்டு வரும்பொழுது கண்களில் ஏற்படக்கூடிய சிவப்பு தன்மை, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் கம்மியாகும். அக்கி இருக்கிறவங்க இந்த தாண்டிக்காய் கஷாயத்தை அக்கியை கழுவுவதற்காக பயன்படுத்தலாம். அதே மாதிரி தாண்டிக்காய் பொடியை வெண்ணெயில மிக்ஸ் பண்ணிட்டு அக்கிக்கு மேல நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அக்கி புண்கள்னால ஏற்படக்கூடிய வலி கம்மியாகும். சீக்கிரமா அக்கி கொப்பளங்களும் ஆறிட்டு வரும். பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல அதிகப்படியான ப்ளீடிங் இருக்கும் பொழுது இந்த தாண்டிக்காய் கஷாயத்தை கொண்டு வெளிப்பிரயோகமா பிறப்புறுப்பை கழுவுவதற்காக பயன்படுத்திட்டு வரும் பொழுது அதிகப்படியான மாதவிடாய் கண்ட்ரோல் ஆகும். இதோட நம்ம இப்ப கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கண்களுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள்லயோ நரம்புகள்லயோ அல்லது தசைகள்லயோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அதனால கண் பார்வை கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த தாண்டிக்காய் கஷாயத்தை அவர்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது கண்களுக்கு செல்லக்கூடிய நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் தசைகளை வலுவாக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியா இதோட காய்ச்சிய பசும் பால் சேர்த்துக்கலாம். இதை வடிகட்டிடலாம். தாண்டிக்காய், நாட்டு சர்க்கரை, பசும் பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது கண்களை பலப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் கண்களில் ஏற்படக்கூடிய சோர்வு மற்றும் வறட்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். இதே மருந்தை பலகீனமானவர்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது திசுக்களை பலப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் உடலை உரமாக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, ஆணி பொன் மேனிக்கு அழகும் ஒளியும் மிகும், ஆணி பொன் மேனிக்கு அழகும் ஒளியும் மிகும், கோணிக்கொள் வாத பித்த கொள்கை போம் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே இந்த தாண்டிக்காயினுடைய மருத்துவ குணத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
ஏற்கனவே அழகாக இருக்கின்ற ஆணி பொன் போல, பத்தரை மாத்து தங்கம் போல அழகாக இருப்பவர்கள் கூட இந்த தாண்டிக்காயை எடுத்துக்கொள்கின்ற பொழுது மேலும் அழகுக்கு அழகு ஊட்டுவதாக இது அமையும். அழகற்றவருக்கு அழகை தருவதாக இது விளங்கும். ஒளியை நல்ல தேஜஸ் என்று சொல்லுவார்கள். அந்த தேஜஸ் என்கின்ற முகத்திலே நல்ல ஒளியை தரக்கூடியதாக விளங்கும். வாத பித்த சிலேத்தும நோய்கள் அத்துணையும் போக்கக்கூடிய ஒன்றாக. வாத நோய்கள் என்று சொல்லுகின்ற பொழுது வலி நோய்கள் என்கின்ற நிலை, உடலிலே வலி ஏற்பட செய்வது வாதம், காற்று என்பது. பித்தம் என்பது வெறி நோய், மயக்க நோய் இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருப்பது. வயிற்று எரிச்சல், உடல் உஷ்ணம் இவற்றையெல்லாம் தருவது பித்த நோய் என்கின்ற நிலை. இந்த வாத பித்த சிலேத்தும நோய்கள் அத்துணையும் போக்கி அற்புதமான ஆரோக்கியத்தை உடலுக்கு நல்கி உடலுக்கு ஒரு டானிக் என்கின்ற வகையிலே உரமூட்டியாகவும் விளங்கக்கூடியது இந்த தாண்டிக்காய். சாதாரணமாக தாண்டிக்காயை நாம் கொட்டைகள் நீக்கி பயன்படுத்துதல் வேண்டும். எப்படி கடுக்காயிலே கொட்டைக்கு விஷம் இருக்கிறதோ அதுபோல தாண்டிக்காயிலே கொட்டையிலே நச்சுக்கள் இருப்பதனாலே அந்த கொட்டைகள் நீக்கி தோலை மட்டும் நாம் பயன்படுத்துவது என்பது மிக முக்கியமான கருத்தில் கொள்ளக்கூடிய ஒன்று. இந்த தாண்டிக்காயோடு பனை வெல்லம் சேர்ந்து ஒரு பானமாக இங்கே வைத்திருக்கின்றோம். அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே வயிற்று கோளாறுகளை வேறறுக்கிறது, மலச்சிக்கலை போக்குகிறது. உடலிலே எங்கேனும் புண் இருக்கின்ற பொழுது அந்த புண்களை ஆற்ற வல்ல தன்மையுடையதாக இது திகழ்கிறது. அன்பான நேயர்களே, தாண்டிக்காய் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இந்த தாண்டிக்காய் நாட்டு மருந்து கடைகளிலே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒன்று என்பதையும் நாம் மறத்தலாகாது. இது போல வேறொரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.